Arutperunjothi அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி.
உன்னுடைய Mounam, உன்னுடைய பேச்சு குறையணும். Mounam நமக்குள்ளே வரும். ஏன் நம்ம பேசிகிட்டே இருக்கிறோன்னு, இந்த குரங்கு ஒன்று குரங்கு உட்காந்துருக்கு இல்லைங்களா, இது சும்மாவே இருக்க மாட்டேங்குது. இது தட்டிக்கிட்டே இருக்குது, டொக்கு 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 டொக்குன்னு. ஒருத்தர் கூட பார்த்தேன், அவரால் மௌனமாக இருக்க முடியல, கையெல்லாம் போட்டு பிசைகிறாரு. யாராவது இருந்து அடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். தயவுசெய்து இங்கேருந்து போன பிறகாவது ஒரு மாதத்தில் ஒரு நாள் Mounam இருங்க. அந்த மௌனத்தினுடைய பலம் தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுங்களேன், அதை விடவே மாட்டேங்க. ஏன் பேசிக்கிட்டே இருக்கிறோம்? மனசில் ஒரு எண்ணம் தோணுது, ஒரு உணர்வு தோணுது, உடனே அதை நம்ம கொட்டிடுறோம் அடுத்தவங்கள்ட்ட. இப்போ ஏன் பேசாதீங்கன்னு சொல்கிறேன்னா, பேசணும்னு தோணும். நமக்கு புத்தின்னு ஒன்று கடவுள் கொடுத்துருக்காரு, இருக்குன்னு நினைக்கிறேன், புத்தின்னு ஒன்று. அந்த புத்தி நம்ம என்ன பண்ணணும், இங்கே ரெண்டு நாள் மௌன விரதம் கொடுத்துருக்காங்க, அப்போ நம்ம மௌனமாக இருக்க முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு நடுவில் ஒரு கேட்டு போடணும். ஸோ எல்லா எமோஷன்ஸையும் நான் வெளியே கொட்டிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னா என்ன யூஸ் இருக்குது சொல்லுங்கள்? கடவுள் நமக்கு புத்தின்னு கொடுத்துருக்காரு, ஒரு உணர்வு தோன்றுறது, இது பேசணுமா வேணாமா, இது இதை வந்து நம்ம பிரித்து பார்க்க தெரியணும். அப்போ தான் ஆரோக்கியம்ன்றது நான் மறுபடியும் மறுபடியும் சொன்ன மாதிரி ஆரோக்கியம்ன்ற இந்த உடல் சார்ந்து கிடையாது. ஆரோக்கியம் என்பது மனம் சார்ந்தது. ஆரோக்கியமான மனம் இருந்தால் தான் ஆரோக்கியமான உடம்பு இருக்கும். நீங்கள் வேணால் போய் இந்த நாலு நாலு நாள் கண்ட்ரோலாக இருந்து பாருங்கள், உங்கள் மனசு இருக்கவே இருக்காது. எதையாவது சாப்பிட சொல்லிக்கிட்டே தான் இருக்கும், எதையாவது பேச சொல்லிக்கிட்டே தான் இருக்கும், எதையாவது செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும் லைஃப் பூரா. ஔவையார் ஒரு இன்னொரு வார்த்தை சொல்லுவாங்க, சொல் கோடி பெறும். பெரிய பெரிய மௌனிகள், பெரிய யோகிகள்லாம் இருபது வருஷம் முப்பது வருஷமான மௌன விரதம் இருப்பாங்க, வாய் திறக்கவே மாட்டாங்க. அப்படி திறந்தாங்கன்னா அந்த வார்த்தை தங்கமாக இருக்கும், அது நடந்துடும். அவங்க வாயிலேருந்து வந்துச்சுன்னா அது வந்து வாக்கு. அவங்க வாயிலேருந்து வந்து அது வாக்கு. நம்ம வாயிலேருந்து வந்து அது பேச்சு. நம்மக்கிட்ட இருக்கிற பேச்சு வாக்காக மாறணும்னா இங்கே இருக்கிற குரங்கு கொஞ்சம் அமைதியாகணும், வாய் அடங்கணும். நீங்கள் ஏன் Mounam அமைதியாக இருந்து பாருங்களேன், உங்கள் மேலே மதிப்பே வரும். நீங்கள் லொட லொடலன்னு பேசி பாருங்கள், ஐயா அது ஓட்ட வாய் அப்படின்றவாங்க. உண்மையா இல்லை, என்ன பார்க்குறோம்ல, அவன் லொட லொடன்னு பேசுவான்டா, அவன்கிட்ட வேண்டாம் போய் பேசுவான். அவர் பேசவே மாட்டார்ப்பா, அவன் அமைதியாக இருப்பார், கொஞ்சம் ஏதோ விஷயம் தெரிஞ்சவர் போலன்னு நம்மளே இயல்பாக பார்க்குறோம். அப்போ நம்மளும் அதே செஞ்சுக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம் சொல்லுங்கள்?
ஸோ அதனால் பேச்சை குறை. சித்தர்கள் சொல்கிறாங்க, பேச்சை குறை, மூச்சை கவனி, உன்னை கவனி, உன்னோட மனதை கவனி, தனிமையில் இரு. நீங்கள் சொல்லலாம், ஐயா நான் ஒரு இல்லறவாசி, ஃபேமிலி மேன், நான் போய் மௌனமாக தனிமையில் உட்கார முடியுமானா? முடியாது, இயல்பு தான். நீங்கள் குடும்பத்தோடு இருக்கணும், பிள்ளைகளோட சந்தோஷம் இருக்கணும். ஆனால் அதுலேயே கிடக்க வேணான்னு சொல்கிறேன். அதுலேயே கிடக்காமல் அப்பப்போ நம்ம தனித்து இருந்து மௌன விரதம் கடைபிடிக்கிறது, பேச்சை குறைக்கிறது, நல்ல சிந்தனையோடு இருக்கிறது ரொம்ப முக்கியம். நான் எல்லா வகுப்புலையும் இந்த வாசகம் சொல்லுவேன். ஒரு சித்தர் சொல்கிறாரு, பேசுபவன் வெள்ளி. வெள்ளி இருக்கு இல்லைங்களா, நல்லா பேசுகிறாருல பா. சில மேடைகளில் பார்த்தீங்கன்னா நல்லா பேசுவாங்க, என்ன அற்புதமாக பேசுகிறாங்க, பேச கேட்கவே நமக்கு ஆனந்தமாக இருக்கும். பேசுபவன் வெள்ளியான், வெள்ளிக்கு ஒப்பா அவர் சொல்கிறார். அப்போ பேசாமல் மௌனமாக இருக்கான், அவன் யாருன்னா தங்கம்ன்றார். பேசுபவன் வெள்ளி, பேசாதவன் தங்கம். பேசுபவன் விதைக்கிறான், பேசாதவன் அறுவடை செய்கிறான். எதை பேசுகிற விதைக்கிறான்? தன் கர்மத்தை விதைச்சிக்கிட்டே இருக்கிறான். அடுத்த கர்மம்னா என்ன பண்ணுது? பேச்சு, அந்த பேச்சு செயலாக மாறுது, செயல் ஆசையாக மாறுது, ஆசைகள் உறவாக மாறுது, ஓடிக்கிட்டே தான் இருக்குது கர்மம். அந்த கர்மத்தை அறக்கு தான் நம்ம வந்திருக்கோம். நம்ம எதுக்கு இங்கே மொதல் பிறந்திருக்கோம்? நல்லா சாப்பிட்டு தூங்கி இப்போ செஞ்சுட்டு இருக்கிறதே மறுபடியும் மறுபடியும் செய்யவா? பெரியவங்கெல்லாம் சொல்கிறாங்க, போதுமுடா பிறப்பு அப்படின்றாங்க. மறுபடியும் இன்னொரு தாய் வயிற்றுல போய் நான் பிறக்கக்கூடாது, இறைவனை அடைய முக்தி அடைகிறதுக்கு நான் வழியை பார்க்கணுன்றாங்க. நம்ம பேசி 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 கர்மவினை விதைத்து கொண்டே இருக்கிறோம். பேசாமல் இருப்பவன் அறுவடை செய்கிறான். எதை அறுவடை செய்கிறான்? இருக்கிற கடனெல்லாம் கர்மத்தெல்லாம் அறுவடை செஞ்சிடறான். பேசுபவன் வெள்ளி, பேசாதவன் தங்கம். பேசுபவன் விதைக்கிறான், பேசாதவன் அறுவடை செய்கிறான். கடைசியாக ஒரு வார்த்தை சொல்றார், காதை கொடு வாயை கொடுக்காதே. இதை தயவு செய்து மனசில் வச்சுங்க. உங்கள் வீட்டிலேயே ஒரு பிரச்சனை சண்டைன்னு வச்சுங்களேன், பேசாமல் எந்திரிச்சு போயிருங்க. ஒரு ஒரு மணி நேரத்தில் அந்த பிரச்சனை சரியாக போயிடும். நீ பேசி அவங்க பேசி இவங்க பேசி கடைசியில் அந்த சண்டை கொலை க வெட்டு துட்டுக்கெலாம் போயிருக்கு. பார்த்துருக்கீங்களா? ஒன்றுமே இருந்திருக்காது. அவன் அவன் பேசி சண்டை போட்டிருப்பான், நானா நீயான்னு. தேவையில்லாத ஒரு இடத்துல ஒரு பேசுகிறாங்களா, அந்த இடத்துல எந்திரிச்சு போயிருங்க. சொல்லுக பயனிற் சொல். என்ன சொல்கிறாங்க? பேசுனா பயனுள்ள பேச்சு பேசு, கேட்டால் பயனுள்ள பேச்சு கேளு, இல்லைன்னா அந்த இடத்த விட்டு எழுந்திருச்சு, ஏன்னா அது உனக்கு தேவையில்லை. சுவாமி விவேகானந்தர் சொல்லுவார், நீ நிம்மதியாக இருக்கணும்னு நினைக்கிறியா? யாருக்கெல்லாம் நிம்மதியாக இருக்கணுன்றவங்களாம் கை தூக்குங்க. எல்லாருக்கும் தான் நிம்மதி வேணும். நிம்மதியாக இருக்கணும்னு நினைக்கிறியாவா? பேசாதன்ட்டார், முடிஞ்சு போச்சு.
உங்களை ஒருத்தன் திட்டுறானா அவன் பக்கம்தான் தவறே இருக்கட்டும், பரவாயில்ல, நீ ஏற்றுக்கிட்டு போயிரு, அமைதியாக வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கலாம். உண்மை, நீ வேணால் அனுபவிச்சு பாருங்க. அடுத்த பக்கம்தான் தவறு இருக்கும். அன்னைக்கு கூட என் கூட நான் இன்னொருத்தவங்க போனோம். திடீர்னு ஒரு ஒருத்தர் வந்தார். அவர் லொட லொட லொடன்னு பேசுகிறாரு என் கூட. அவர் பேசுகிறது எல்லாம் பொய்யா தான் இருக்குது. என் பக்கத்தில் இருக்கவங்க என்ன சொல்கிறாங்க, அவர் பேசிட்டு போயிட்டார், நான் அமைதியாகவே இருந்தேன். அவர் சொன்னதையெல்லாம் ஏற்றுக்கிட்டேன். என் பக்கத்தில் இருந்து கேட்டாங்க, அவர் பேசுகிறது பொய்ன்னு தெரியுது, நீங்கள் ஏன் அதை திருப்பி கேட்கலன்னு. இப்போ நான் கேட்டு என்ன ஆக போகுது? கேட்டால் என் பேச்சு எனர்ஜி தான் வேஸ்ட்டு. இப்போ வந்தான், அவனே பேசிட்டு போயிட்டான். இப்போ நான் அதை நிரூபிச்சு அவன் சொன்னது பொய்ன்னு பண்ணி திருப்பி பேசி வாதம் வந்து எனக்கு அவனுக்கு நட்பு தான் கெடும். அவனுக்கு ஏதோ ஆசை பேசினான் போயிட்டான், நான் Mounam ஆமான்னு ஏற்றுக்கிட்டோம், விட்டு முடிஞ்சது அவ்வளோதான். அது எப்படி ஏற்றுக்கிறது அப்படின்றாங்க. அது ஏன் அகங்காரம் தடுக்குது. நான் இல்லை அவன் சொல்கிறத தப்புன்னு நிரூபிக்கணும், நான் சரின்னு நிரூபிக்கணும். நிரூபித்து என்ன பண்ண போகிற சொல்லுங்க? முட்டாளுக்கிட்ட முட்டாளாக இருந்துட்டு போயிருங்க. முட்டாளுக்கிட்ட அறிவாளியாக இருக்குன்னு நினைக்கிறதா முட்டாள்தனம். புரியுதுங்களா? முட்டாளுக்கிட்ட போய் அறிவாளித்தனத்தை காட்டக்கூடாது, அறிவாளிகிட்ட போய் அறிவாளித்தனத்தை காட்டு. முட்டாளுக்கிட்ட தான் நம்ம போய் என்ன பண்ணிட்டு இருப்போம், பெரிய வீரன் நம்ம அறிவாளித்தனத்தை தான் காட்டிகிட்டு இருப்போம். முட்டாள முட்டாளாவே இருந்துட்டு போயிரு, பிரச்சனையே இல்லை. அப்போ தேவையில்லாமல் எங்கெல்லாம் முடியுமோ மௌனமாக இருந்துருங்க. அவங்ககிட்ட போய் நம்ம வீரத்தெல்லாம் காட்டக்கூடாது. இது லைஃப்பில் ரொம்ப முக்கியமான டீச்சிங். Mounam Mounam, அமைதியாக இருந்துரு, எல்லாத்தையும் ஏற்றுக்குங்க. அப்போ வாழ்க்கை வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக நிம்மதியாக இருக்கும். இங்கே நீங்கள் யாருக்கிட்டையும் ஜெயிக்க வேணாம், சரிங்களா? இங்கே நீங்கள் யாருக்கிட்டையும் ஜெயிக்க வேணாம். ஜெயிச்சு உங்களுக்கு யாருங்க அவார்டு கொடுக்க போகிறதில்ல. இங்கே அவார்டு வாங்கினாலும் என்ன ஆனான்னு நமக்கும் தெரியல இல்லையா? இங்கே எவ்வளோ எவ்வளோ பெரிய வீரர்கள் இருந்தாங்க, எவ்வளோ எவ்வளோ பெரிய மக் மனிதர்கள்லாம் இருந்தாங்க, யாருமே இன்றைக்கி இல்லை இல்லை. எதுக்கு தேவையில்லாமல் இந்த பொய்யான உலகத்தில் போய் நம்மளை நம்ம நிரூபிக்கணும், நம்மளை நம்ம காட்டிக்கணும், நம்மளை என்ன பண்ண போகிறோம் சொல்லுங்கள்? அதனால் இதெல்லாம் சும்மா ஒரு ட்ராமான்னு புரிஞ்சிருச்சுன்னு வச்சுங்களேன், ஒதுங்கிடுவோம் நம்ம. அதனால் மௌனமாக இருங்க. குடும்பத்தோட பிள்ளைகள இருக்கும்போது சந்தோஷமாக பேசுங்க, அவங்களோட ஆனந்தமாக இருங்க, தப்பே கிடையாது. அந்த கடமை முடிஞ்சதா ஒதுங்கிக்கணும். அதான் கர்ம யோகம். இந்த வாழ்க்கை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அதுலேருந்து உங்களுக்கு வாழ தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுங்களேன், அப்போ நீங்கள் கர்ம யோகியாக இருக்கலாம். நீங்கள் இல்லறத்தில் இருக்கலாம், வேலைக்கு போகலாம், சம்பாதிக்கலாம், சினிமா பார்க்கலாம், டிவி பார்க்கலாம். ஆனால் இது உண்மை பொய்ன்னு தெரிஞ்சுட்டு வாழுங்க. இப்போ எல்லாரும் நம்ம காட்டுக்கு போகணும், நாளையிலேருந்து மலைக்கு போயிடணும், கோமனாண்டியார் சுற்றணும் அப்படியெல்லாம் கிடையாது. இல்லறத்தில் தான் இன்னும் உங்களுக்கு பக்குவமே அதிகமாக கிடைக்கும்.
புரியுதுங்களா? இப்போ இந்த காட்டில் போய் எந்த பிரச்சனையும் இல்லாமல் மௌனமாக ஒரு யோகி தவம் பண்ணுறதுல என்ன இருக்குது சொல்லுங்கள்? அவர் யார் என்ன டிஸ்டர்ப் பண்ண போகிறாங்க? ஆ, நீங்கள் நாளைக்கு காலையில் எழுந்திரிச்சு கண்ணை மூடுங்க, உங்கள் புள்ள வந்து உங்களை ஆட்டும், ஆ, உங்கள் கணவர் மனைவி ஏதோ ஒரு வந்து சேரும். அதெல்லாம் தாண்டி Dhyanam பண்ணினா பக்கத்து கோயிலில் பாட்டு போடுவான், கத்தும். ஆ, இதெல்லாம் இவ்வளோ இருக்குது. ஸோ இதுக்கு நடுவில் நீங்கள் வந்து Dhyanam பண்ணணும், இந்த ஆன்மீகத்தை இது பண்ணணும். அப்போ என்ன பண்ணுங்கன்னா, ஒரு மாதத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் இங்கே வந்துடுங்க. நீங்கள் எப்போ வேணாலும் இங்கே வந்து தங்கலாம். அனுமதி வாங்கிட்டு வாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் இங்கே இருங்க. ம், மௌனமாக இருந்துட்டு போங்க, Dhyanam பண்ணுங்க. நல்ல இடம் யாருக்கு கிடைக்கும் சொல்லுங்கள்? இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. அப்பப்போ ஒரு மாதத்தில் ஒரு நாள் நம்மளை சார்ஜ் ஏற்றிக்கணும்.